டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் மீகா ஏழு பதினைந்தில் நாம் வாசிப்பது போல, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சித்தப்படி அவர் நாளிகையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராக இருக்கிறார் என்பதனாலே ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து காத்திருப்போம். கர்த்தர் இந்த புதிய நாளிலையும் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. யோவான் நான்காம் அதிகாரத்தில் இரண்டு காரியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று, நமக்கு யோவான் நான்குன்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது சமாரிய பெண்ணினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதுதான் மிகப்பெரிய அற்புதம்னு கூட சொல்லலாம். மனம் திரும்புதலை கொடுப்பதற்கு அதுதான் மிகப்பெரிய அற்புதம். அந்த அற்புதத்தை செய்வதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விட்டால் வேறு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஏனென்றால் அதற்கான விலைக்கிரயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செலுத்தி இருக்கிறார். அதனால் சமாரிய பெண்ணுடைய மனமாற்றமும் அதன் மூலமாக அந்த சமாரிய பட்டணத்தில் உள்ளவர்களுடைய மனமாற்றமும் ஒரு மிகப்பெரிய அற்புதமாக வேதத்தில் நாம் பா பார்க்க வேண்டும். அதற்கு பின்பாக ஆண்டவர் செய்கிற அற்புதத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். இது அதிகமாக சொல்லப்படுவதில்லை, பிரசங்கிக்கப்படுவதில்லை, ஏன்னு தெரியல. இந்த நான் யோவான் நான்காம் அதிகாரத்தில் ஆண்டவர் எங்கே போகிறாருன்னா, யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு போகிறார். யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு போகிற வழியில தான் சமாரிய பட்டணத்தில் உள்ள சமாரிய பெண்ணை சந்தித்தார் என்பதை பார்க்கிறோம். இந்த அதிகா யோ யோவான் நான்காம் அதிகாரத்திலே ஐம்பத்தி நான்காவது வசனத்திலே, இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு அவர் செய்த இரண்டாம் அற்புதம் என்று சொல்லி இந்த அற்புதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் அற்புதம் என்று சொல்லி யோவான் சொல்லப்பட்ட அற்புதம் என்னென்னா, கானா ஊரிலே நடந்த அந்த திருமணத்திலே நடந்த அற்புதம். இரண்டாவது அதே கானா ஊரிலே நடந்த அற்புதம். அற்புதம் வந்து செய்யும் பொழுது ஆண்டவர் கானா ஊரில் இருந்தார். ஆனால் அற்புதத்தை பெற்றவர்கள் பெற்றவர்கள் எங்கே இருந்தாங்கன்னா கப்பர்நகூமில் இருந்தாங்க. அதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். கானாவூருக்கும் கப்பர்நகூமுக்கும் ஏறக்குறைய இருபது மைல் தூரம் இருக்கிறது என்பதை வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ ஆண்டவர் இடையிலே நம்ம யோவான் மூணு இருபத்தி மூணில் வாசிக்கும் பொழுது எருசலேமில் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அநேக பதிவுகள் இருக்கிறது. அப்போ எப்படி இது இரண்டாவது அற்புதம் என்று சொல்லி யோவான் குறிப்பிடுகிறார் என்றால், கானாவூரிலே செய்யப்பட்ட அற்புதங்களிலே இது இரண்டாவது அற்புதம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கு இடையிலே அநேக அற்புதங்களை செய்ததுனால அதை கவுண்டில் கொண்டு வரலையான்னு நினைக்கக்கூடாது. கானாவூரில் செய்த இரண்டாவது அற்புதம் என்ன அற்புதத்தை செய்கிறார் என்றால், கானாவூரில் முதல் அற்புதம் என்ன அற்புதம்? திருமண வீட்டிலே தன்னுடைய தாயாருடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன பண்ணுறார்? அற்ப அற்புதத்தை செய்கிறார். இந்த இரண்டாவது அற்புதத்தில் ஒரு தந்தையுடைய விண்ணப்பத்தை ஏற்ப ஏற்றுக்கொண்டு அற்புதத்தை செய்கிறார். அதை வாசிக்கிறேன்.
யோவான் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில், பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இந்த அற்புதம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அற்புதம். இந்த கப்பர்நகூமிலிருந்து ஒரு ராஜாவுடைய, அதாவது ஒரு ராஜாவுடைய அரண்மனையில் வேலை பார்க்கிறவனாய் முக்கியமான ஸ்தானத்தில் இருக்கலாம். அவன் கவர்மெண்ட்டில் எந்த பொசிஷனில் இருந்தான்னு சொல்லப்படவில்லை. அவனுடைய ஒரு மகன் அவஸ் வியாதியில் அவஸ்தைப்படுகிறான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இருபத்தி நாற்பத்தி எட்டாவது வசனத்தில், நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். இது அவனை சொல்லலை, நீங்கள்னு சொல்கிறாரு. அப்போ பொதுவாகவே மக்களுடைய மனம் எப்படி இருக்குன்னா, விசுவாசம் எப்போ வருதுன்னா அடையாளமும் அற்புதம் செஞ்சாதான் அற்புதம் விசுவாசம் வருது. நார்மலாகவே ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும், அதுவே அதிசயங்களை பெற்றுத் தருகிறது என்பதை அந்த மனிதனுக்கு அவர் கற்றுத்தருகிறார். ஏனென்றால் அவன் செய்த ரெண்டு காரியம், தவறான காரியம் என்னென்னா, ஒன்று, ஆண்டவர் என்ன கப்பர்நகூமுக்கு வரணும், வந்தால் தான் என்னுடைய மகனுக்கு குணமடையும், குணம் கொடுக்க முடியும் என்று சொல்லி கப்பர்நகூமுக்கு அழைத்து வருவதற்கு அவன் முயற்சிக்கிறான். ரெண்டாவது என்னென்னா, நாற்பத்தொன்பதாவது வசனத்தில், என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும், செத்துட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது, சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்று சொல்லி இரண்டு தவறான காரியங்களை விசுவாசத்தை ஆண்டவரிடத்தில் வைக்கிறான். ஆனால் ஆண்டவர் ரெண்டையுமே செய்யலை, அவன் சொன்ன காரியம் ரெண்டையுமே செய்யலை. ஆனால் இருந்த இடத்துல, கானா ஊரில் இருந்து அவர் என்ன சொல்கிறாரு, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான், நீ போகலாங்கிறாரு. உன் குல குமாரன் பிழைப்பான்னு சொல்லலை, பிழைத்திருக்கிறான், நீ போ அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரரை எதிர்கொண்டு வந்து, உன்னுடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமாயிற்று என்று அவரிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று ஏழாம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது. அப்போ அவன் புறப்பட்டது அடுத்த நாள் தான் புறப்பட்டிருக்கான். நைட் நேரம் புறப்படாமல் அடுத்த நேரம் புறப்பட்டான். எப்படி, ஏன் புறப்பட்டான்? வாஞ்சையோடு போனவன் ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைத்து விட்டான். நெருக்கடியினாலே விசுவாசிக்க துவங்கின அந்த ராஜாவினுடைய மனுஷன் அடுத்ததாக அவனுடைய விசுவாச நம்பிக்கையாய் வளர்கிறது. அடுத்து அவன் வீட்டுக்கு போய் பார்க்கும் பொழுது அவனுடைய விசுவாசம் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதற்கு பின்பாக அந்த விசுவாசம் தொடர்ந்து வருகிறது. The crisis faith, confident faith, confirmed faith and contagious ஃபெய்த்னு சொல்லி அழகாக இதை வேத ஆராய்ச்சியாளர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட அந்த மனிதனைப் போல ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வரும்பொழுது அவிசுவாசமாய் வந்தான். அவன் ஒரு பிளானோடு கூட வந்தான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை சொல்றார், நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்கிற ஒரு வார்த்தையை அவன் விசுவாச அறிக்கையாக எடுத்துக்கொண்டான். அவனுடைய அவிசுவாசம் நீக்கப்பட்டது. விசுவாசத்தோடு வீட்டுக்கு போகிறான். லேட்டாக போகிறான், உடனே போகலை, நைட்டு தங்கிட்டு அடுத்த நாள் தான் போகிறான். அதனால தான் சொல், நேற்று ஏழாம் மணி வேளையிலேனா சாயங்காலம், நேற்று ஏழு மணினா யூதர்களை பொறுத்தவரை சாயங்காலம் ஏழு மணி அவன் சுகம் பெற்றான். அந்த சுகம் பெற்ற நாளி எப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன அதே நேரம். அப்படிப்பட்ட அதிசயங்களை ஆண்டவர் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைக்கணும், அசைக்க முடியாத விசுவாசம். இது கானாவூரிலே செய்யப்பட்ட இரண்டாவது அற்புதம் என்பதை அந்த அதிகாரத்தின் முடிவிலே பார்க்கிறோம். ஆண்டவர் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். எப்பொழுது நாம் விசுவாசத்திலே வளரும் பொழுது, அந்த விசுவாசத்தை வளர்ப்பதற்கு மட்டுமல்ல, அந்த விசுவாசத்தை மற்றவரிடத்தில் அறிக்கை செய்து ஆண்டவர் மேலே விசுவாசம் வைப்பதற்கு அநேகரை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் அற்புதங்களை செய்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்றைக்கு அதிசயங்களை காண பண்ணுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.